என்னண்ணா தாத்தா சாமிகள் என்னண்ணா விசேஷம்? சொரக்காய் என்ன அவருக்கு ஃபேமஸா?
இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் தேடு
ஆ ஆ தாத்தா எடுத்துட்டான்.
தாத்தா எடு. தாத்தா ராமஸ் அவர் என்ன கேட்குறாரோ, அவர் நீங்க என்ன கேட்குறீங்களோ அவங்களாருக்கும் நம்மளுக்கு கொடுப்பாரு தாத்தா.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
என்னாச்சா? ரெண்டாவது வந்து, ஆமா, ரெண்டாவது வந்து அவர் வந்து ஒரு பெருமாள் அவதாரம்.
எது கேட்டாலும் கொடுப்பாரு. ம். ஆ. பெருமாளுடைய அவதாரம்.
அவதாரம்.
ம்.
அவர் பெருமாள் மலைக்கு போயிட்டு இப்ப கல்யாணம் பண்ணது ஊர்ல கல்யாணம் பண்ண மலைக்கு போயிட்டாரு.
ஆ.
அப்போ வந்து தாத்தா வந்து இறங்குனாரு. இறங்கி எல்லாரும் சேவை பண்ணாரு, எல்லாருக்கும் இது பண்ணாரு. என்ன ஒரு கணக்கு கொடுப்பாரு. அவர் ஜீவசமாதியில் உக்காந்துங்கிறார். ஜீவசமாதியில் உக்காந்துட்டு இப்போ 4 தலைமை 5 தலைமையில் உக்காந்துங்கிறார் ஜீவசமாதி. அந்த ஜீவசமாதி உக்காந்து நம்ம வந்து அவர் நேரடியாக டைரக்டா பார்க்கலாம்.
சொரக்கா வாங்கி கட்டுறது விசேஷம்.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் டைரக்டா பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ.
அவர் அவ்வளோ அவ்வளோ இது அவர்கிட்ட இருக்கிறது.
டைரக்டா.
அப்புறமா ரெண்டாவது வந்து அவர் வந்து அந்த ஜீவசமாதி உக்காந்து தொட்டு அவர் நம்ம போன எப்போ போனாலும் காய்ச்சி கொடுப்பாரு.
ஆ. ம்.
அதுக்கு நம்ம சொர்க்கா யார் தெரியுமா கட்டுறோம்னா அவருக்கு பேரு சொர்க்கா தாத்தா, சொர்க்கா இருந்தார் அவர்.
சொரக்கா தாத்தா. ம்.
அந்த சொரக்காயில குண்டு சொரக்காயில வந்து பேர் பேர் கட் பண்ணி சாப்பாடு அது கிளீன் பண்ணிட்டு சாப்பாடு அதே சாப்பிடுவார். ரெண்டாவது குண்டு சொரக்காயிலே தண்ணி அது கிளீன் பண்ணிட்டு அது தண்ணி வாட்டர் ஊற்றி தண்ணி தண்ணி குடிப்பார் அதுலேயே அது சொரக்காயில.
ஆ ஆ ஆ
அதனால அது சொரக்காய் தாத்தா அவருக்கு விசேஷம். ரெண்டாவது வந்து அவர் ஓமூட்டாத்துல வந்து கட்டை போட்டு கட்டி ஃபர்ஸ்ட் கற்பூரம், ரெண்டாவது கட்டை, மூணாவது நவதானியம், நாலாவது தேங்காய், அஞ்சாவது நெய் பாக்கெட், இதெல்லாம் ஊற்றி போட்டு போட்டோம்னா அது அப்படியே எரியும். எரிஞ்சிச்சுனாக்கா அது புகை வந்து மூஞ்சி வச்சுனாக்கா நம்மளுக்கு இருக்கிற தோசை தோசை எல்லாம் மொத்தம் பறந்து போயிடும். கை கால் இருந்தோம் இருந்தாலும் பறந்து போயிடும். அவ்வளோ பிராமஸ் தாத்தா கிட்ட. அந்த தாத்தா உக்காந்து 108 வாட்டி கட்டி நம்ம 108 வாட்டி நம்ம கண்ணி உக்காந்து கண்ணி தாத்தா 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 தாத்தான்னு சொல்லி சொன்னோம்னாக்கா அவர்கிட்ட நம்ம கஷ்டம்னாவ மற்ற தாத்தா சொல்லிட்டு வச்சுக்கோ, மற்ற பறந்து ஓடிடும்.
ஆ.
ஒன்று ஒன்று சொல்றேங்க, அவர் காலையிலையும் இந்த காலுக்கு வெடிகாலம், கால் கட்டு வெடிகாலம் எதுவும் சொல்லக்கூடாது. ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சொர்க்காய் தாத்தா சொல்லணும். ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சொர்க்காய் தாத்தா சொல்லணும்.
ஓம் தாத்தா ஸ்ரீ தாத்தா சொரகா தாத்தா.
அந்த வாட்டி 3 வாட்டி சொல்லி ஏது கால் கட்டு வெடிகாலம் நீங்க நல்லா இருப்பீங்க, குஞ்சா இருப்பீங்க. சொர்க்காயத்துல கட்டினாக்கா அவ்வளோ சொர்க்கா இருக்கிறாங்க. நீங்க உங்கள்கிட்ட குஞ்சா
நோ காலி சொரக்கா இருக்குமா எப்படி?
சத்து சாமி சொரக்காய் மாத்திரம் சாமி இருக்காது.
நோ காலி சொரக்கா இருக்குமான்னு கேக்குறான்.
காய் சொரக்காய் இருக்காதுன்னு இந்த வாங்கி போயிட்டாங்க.
ஆ சரி, இங்க எங்கனா இருக்குமா?
எங்க கிடைக்காது. நீட்டு சொரக்காய் தான் இங்க. அந்த பக்கம் நம்ம கிட்ட வரதான் ஒரே குண்டு சொரக்காய் தான்.
சரி, ஐயாவுக்கு பிடிச்சது குண்டு சொரக்காய்.
ஆமா, குண்டு சொரக்காய். போய் அங்க போய் பாரு, தாத்தா கிட்ட வந்து குண்டு சொரக்காய்.
எவ்வளோண்ணா சொரக்காய்?
எவ்வளோ தரேன். நம்ம தாத்தா தாத்தா பிராமிஸ். நம்மளுக்கு நீ என்ன ரேட்டு கொடுத்தாலும் வாங்கி தாத்தா கிட்ட.